அன்னை சாரதையின் தவத்தின் பயன் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை. சுவாமி விவேகானந்தரின் வழி நின்று எந்த பணி நம் கவனத்தை முதலில் கவர வேண்டும் தெரியுமா? நம் புராணங்களிலும் உபநிஷதங்களிலும் மத நூல்களிலும் ஒளிந்து கிடக்கிற அற்புதமான கருத்துக்களை வெளிக்கொண்டு வந்து நாடு முழுவதும் வாரி இறைக்க வேண்டும் என்ற கருத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது மிகப்பெரிய மகிழ்ச்சி தருகிறது. மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களை எல்லாம் நமஸ்கரிக்கின்றேன். அவையோருக்கு வணக்கங்கள். இவ்வளவு பெரிய இந்துக்களுடைய கூட்டத்தை பார்ப்பதே ஒரு கங்கையில் குளித்ததை போல இருக்கிறது. சுவாமி மதுரானந்தர் அவர்கள் விதைத்த விதை அவர்களுடைய அடிவற்றி செல்லுகின்ற ஸ்ரீமத் சுவாமி சைத்தன்யானந்தர் அவர்களாலே நடத்தப்படுகின்றது. அதனாலே இதிலே வித்யா ஜோதி பட்டம் பெறுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும், சகோதரர்களை நான் பார்க்கவில்லை, சகோதரர்களை தான் பார்க்கிறேன். அதனாலே இவர்களுடைய பெரிய கடமை, இந்த மாதத்திலே நாம் மூன்று பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒன்று பிள்ளையார் சதுர்த்தி. அந்த பிள்ளையாருக்கு உள்ளூர் மண்ணிலிருந்து எடுத்த பிள்ளையாரை நாம் வணங்க வேண்டும். எங்கேயோ பண்ணின பிளாஸ்டர் பாரிஸ் பிள்ளையார் இல்லை. அதனால இந்த தாய் மண்ணை, இந்த தாய்நாட்டின் தீர்த்தத்தை, இந்த உள்ளூர் தேவதையை, குலதெய்வதையை வணங்குவதற்கு ஒரு அடையாள சின்னமாகத்தான் உள்ளூர் மண்ணை எடுத்து பிள்ளையார் செய்து வணங்குகின்றோம். அடுத்தது இந்த ஆவணி புரட்டாசியிலே வருகின்ற மகாலய பட்சம். இந்த மூதாதையரை வணங்குவதற்காக நம் நாட்டிலே பதினைந்து நாட்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளுமே மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ என்று பெற்றோர்களை வணங்குகின்ற பண்பாடு நமக்கு வர வேண்டும். மூன்றாவதாக இந்த மகாலய பட்சம் முடிந்தவுடனே உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத திருவிழாவாக நவராத்திரி என்ற அன்னையை வழிபடுகின்ற, ஸ்திரீயை வழிபடுகின்ற, பெண் தெய்வத்தை வழிபடுகின்ற, தெய்வத்தை பெண்மையாக வழிபடுகின்ற நாட்கள். இதெல்லாம் நம்முடைய தனிப்பெருமைகள். அதனால சனாதன தர்மத்தினுடைய பெருமையை அப்பப்போது நம்ம மறந்து விட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான் சில பேரை உசுப்பி விட்டு இந்த சனாதன இந்துக்களை ரெண்டு திட்டு திட்டு அப்பதான் இந்த ஆளுக்கெல்லாம் சொரணம் வரும் என்று ஏதாவது சொல்லுவார். சனாதனம் என்ற சொல்லுக்கு நித்திய நூதன சனாதன என்று பெயர். அது என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ள வல்லது. அதனால சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், what has this country been doing except producing saints by the millions? லட்சக்கணக்கில் கடவுளை கண்ட பெரியவர்களை உண்டாக்குவதுதான் இந்த நாட்டினுடைய வேலை என்றே சொல்லுவார். அதனால விவேகானந்தர் ராமகிருஷ்ணனை பார்த்து, நீங்க கடவுளை கண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், ஆம், நான் கடவுளை பார்த்திருக்கிறேன் என்று சொல்லுகின்ற மனிதர்கள் ஒவ்வொரு தலைமுறையிலும் இருந்திருப்பார்கள்.
அதுக்குதான் சனாதனம் என்ற பெயர். தன்னைத்தானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமும் ஒவ்வொரு தலைமுறையும் புதுப்பித்துக் கொள்ளுகின்ற சக்தி. அதனால இதை டெங்குன்னு சொல்லலாம், கொசுன்னு சொல்லலாம். ஆனா கொசு நிற்கும், அப்பப்ப வர வெட்டி பூச்சிகள் எல்லாம் அழியும். அதனால நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையை பற்றி ஒரு குரலில் எல்லா இந்துக்களும் பேச வேண்டும் என்பது ஸ்ரீமத் சைத்தன்யானந்த சுவாமிகளுடைய ஆசை. கடந்த ரெண்டு வருஷத்துல அவங்களை எப்ப பார்த்தாலும் இதை பத்தி தான் பேசுவாங்க. அதனால ஒரு புத்தகமும் ரொம்ப எளிய முறையில் எழுதியிருக்காங்க. நான் சுவாமிகிட்ட கேட்டேன், இந்த புஸ்தகம் இருக்கா ஸ்டாக் அப்படின்னு. பத்தாயிரம் காப்பி போட்டோம், வித்து போச்சு அப்படின்னா. அப்ப கன்னியாகுமரிக்காரருக்கு இன்னும் உயிர் இருக்கு என்று தீர்மானித்துக் கொண்டேன். அப்ப இன்னும் நாலாயிரம் போட்டிருக்காங்களா? ஆனா சரி, அதனால ஒவ்வொரு வீட்லயும் அது இருக்க வேணும். அதோட கண்டென்ட் நமக்கு தெரியணும். இந்துக்கள் ஒரு குரல்ல பேச வேண்டும். இந்து தர்மம்னா என்ன அப்படின்னு கேட்டா நம்முடைய குரல் ஒன்றாக இருக்க வேண்டும். அதனாலதான் இந்த மிக பரந்த அடிப்படையை கொண்ட இந்த புத்தகத்தை சுவாமிகள் எழுதியிருக்கிறார்கள். அப்ப சனாதன தர்மத்தினுடைய அடையாளம் என்ன? முதலாவதாக ஓம். சுவாமி விவேகானந்தர் ஓம் என்பதை ஏற்றுக்கொள்ளாதவனை இந்து என்று சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். அதனால ஷெர்லின் அப்படின்னு ஒரு கோவா கிறிஸ்தவ அம்மா, அவங்க ஓங்காரத்தை உச்சரிப்பதனால மூளையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று தன்னுடைய வாழ்நாளையே இதற்காக சமர்ப்பித்து நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அப்படி அந்த ஓங்காரத்தை சர்வே வேதாயத்வதம் மாமனந்தி, எல்லா வேதங்களும் அதை சொல்லுகின்றனோ என்று உபனிஷதம் சொல்லுவதை அப்படியே கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கின்றார். அதனால இந்த ஓங்காரம் சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை. அந்த ஓங்காரம்னா என்ன? ஆம், the positive approach, அனுஜைன்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டாலும் மற்றவங்களோட ஒத்து போறது, அந்த குணம் நமக்கு வர வேண்டும். ஆகவே இந்து மதத்துல ஓங்காரம் நமக்கு தெரியும். இப்போ சமண மதத்துல ஓம்காரத்தை பத்தி ஒரு பெரியவர் எழுதியிருக்கிறாரு, விவேகவாணி பத்திரிகையில போடுறோம். தலை லாமா புத்த மதத்துல ஓம் மணி பத்மே ஹும் பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். நம்ம சுவாமிகள் வந்திருக்காங்களே, இவங்களுடைய ஸ்தாபனத்தினுடைய தலைவர் சுவாமி சொரூபானந்தா என்று ஏக் ஓங்கார் என்று சீக்கியர்களுடைய ஆதி கிரந்தத்துல அந்த ஓங்காரத்தை பற்றிய புகழ், அதை பத்தி எழுதின அந்த புத்தகத்துக்கு சுவாமி சின்மயானந்த சுவாமி அவர்கள் என்னுடைய கருத்தை நீ ரொம்ப நல்லா பிரதிபலிச்சிருக்கிறாய் என்று வாழ்த்து கடிதமும் எழுதியிருக்கிறார். அப்ப சீக்கியர்களுக்கு ஓங்காரம் இல்ல, ஓங்காரம் மட்டும்தான், ஒன்றே ஆகிய ஓங்காரம். நம்ம மாவட்டத்துக்கு அடிக்கடி வர ஏசுடையான் செல்வராஜ் என்று ஒரு கிறிஸ்தவ மீனவர், அவர் கிறிஸ்தவர்களுடைய ஆமன் என்பது இந்துக்களுடைய ஓமில் இருந்துதான் வந்ததுன்னு ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறார்.
அவங்க எல்லாரும் உலக யுத்தத்தின் போது போலண்டில் ஒரு நிலவரைக்கு கூட ஒத்துக்கிட்டாங்க. எப்ப தலையில குண்டு விழுமோன்னு தெரியாது. அப்ப அங்க இருந்த ஒரு பாட்டி சொன்னா, ஓங்காரம்ங்கிற சொல்லு அவ என்னை ரட்சிப்பாயாக என்ற சொல்லிலிருந்து வந்தது என்று சொன்னார்கள். அங்க இருக்கிற எல்லாரும் ஓங்காரத்தை உச்சரித்தார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள்னு சொல்லவே வேண்டாம். அப்போ இஸ்லாத்துல இனியாத் கான் ஒரு பெரிய சூஃபி முனிவர், அவர் வந்து முஸ்லிம்களுடைய ஆமீன் என்பது இந்துக்களுடைய ஆமீன் ஓம்ல இருந்து தான் வந்தது என்று ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். இப்படி உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லா மதத்தையும் சேர்ந்தவர்கள் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சரவண பவ, பிள்ளையாரே ஓங்காரத்தினுடைய வடிவம், ஓம் ஹ்ரீம் மித்ராய நமஹ. எப்படி இந்து சமயத்துல இந்த ஆறு பிரிவுகளும் ஓங்காரத்தை ஏற்றுக்கொள்கின்றன. அதனால ஓங்காரம் இந்தியாவை மட்டுமின்றி உலகத்தையே ஒன்றுபடுத்தும் சக்தி என்று நம்ம பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார். அதனால ஓங்காரத்தின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும். ரெண்டாவது, நம்ம இந்து தர்மத்துல தத்துவங்கள் உண்டு, புராணங்கள் உண்டு, சடங்குகள் உண்டுன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். மிக உயர்ந்த தத்துவங்கள் உண்டு. மனிதனுக்குள்ளே தெய்வ சக்தி இருக்கிறது, இயற்கை முழுவதும் கடவுள் மயம், கடவுள் ஒருவர் பெயர்கள் பல. இப்படி உயர்ந்த தத்துவங்கள் இருந்தாலும் ஆதிசங்கரர், ராமானுஜர், ராமகிருஷ்ணானந்தர், அப்புறம் சைவ குறவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த உயர்ந்த தத்துவத்தை எப்படி பாமர மக்களும் நடைமுறையில கொண்டு வரணும்னு நிறைய சடங்குகள், பிரார்த்தனைகள், வழிபாடுகளை உண்டாக்கி இருக்கிறார். அப்ப இந்த தத்துவங்களையும் இந்த சடங்குகளை இணைப்பதுதான் இந்த புராணங்களுடைய பணி. நிறைய கதைகள் உண்டு. இந்த கதைகளை எல்லாம் பத்தி இதெல்லாம் பாப்பா வந்து ஏழைகளை ஒடுப்பதற்காக கற்பித்த கட்டுக்கதை அப்படின்னு நிறைய உலகத்தை நமக்கு திட்டுற, இந்துக்களை திட்டுறது உலகத்துல நிறைய பேருக்கு ஒரு பொழுதுபோக்கு. அப்போ ஹென்ரிச் ஜிம்மர்னு ஒரு ஜெர்மன்காரன், அவன் நம்ம திருவட்டாருக்கு வந்தான். நம்ம பெருமாள் புரண்டு புரண்டு படுக்கிறாரே என்ன அர்த்தம்னு பார்த்தான். அப்ப ஒவ்வொரு தடவை பெருமாள் புரண்டு படுக்கிற போது ஒரு யுகம் பிறக்கும். அப்ப நம்ம இந்து தர்ம புராணங்களை படிக்கும் போது அப்பா இந்த கதைகள் இவ்வளவு கருத்து இருக்கான்னு ஐக்கிய நாடுகள் சபையில சொல்லி அந்த பதினெட்டு புராணங்களை நூறு புத்தகங்களா வெளியிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கேந்திரா லைப்ரரியில இருக்கு.
ஆகவே இந்த புராணங்கள் எல்லாம் உயர்ந்த தத்துவங்களை இந்த மண்ணோடு இணைத்து நம்முடைய தினப்படி வாழ்க்கையோடு இணைப்பது, அது புராணங்களுடைய வேலை. அதை கதை வடிவில உயர்ந்த கருத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இந்த சடங்குகள், வழிபாடுகள். இந்து மதத்தினுடைய சடங்குகளை பத்தி திட்டுறதுன்னா சுவாமி விவேகானந்தர் சொல்றார் இல்லையா, இந்த கடல் மண்ணையெல்லாம் வாரி இறைச்சா கூட நீங்க எங்க எங்களை திட்டி இருக்கிற திட்டுக்கு போறாது அப்படிங்கிறார். அப்படி இந்த சடங்குகளை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உடலுக்குள்ள ஒரு மிருகம் இருக்கு, நம்ம உடலுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு. இந்த மிருகத்தை அப்படியே கட்டி போட்டுட்டா தெய்வம் விடுதலை ஆயிடும். நம்முடைய உடம்புல தினம் குளிப்பது, தினம் சாமி கும்பிடுவது, காபி சாப்பிடுவது, இந்த மாதிரி சாதாரண தினப்படி வாழ்க்கையில இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா நமக்குள்ள இருக்கிற தெய்வம் தன்னுடைய வேலையை செய்யும். இல்லாட்டி நம்ம சின்ன சின்ன வேலைக்கு கூட மூளையை செலவழிப்போம். ஆகவே நம்முடைய சடங்குகள் தான் நம்முடைய தத்துவங்களுக்கு அடிப்படைன்னே ஒருத்தன் எழுதியிருக்கிறான். அதனால இத வீராபாஜி ஒரு உதாரணமாக சொல்லுவார். நீங்க உங்க நண்பர் கூட தினம் ஒரே பாதையில நடந்து போனீங்கன்னு வச்சுங்க, புது புது விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். தினம் புது புது பாஷையில பாதையில போனீங்கன்னு வச்சுங்க, உங்க கவனங்கள்லாம் பாதையில தான் இருக்குமே தவிர புது சிந்தனைக்கு மனமே போகாது. இப்படித்தான் நம்முடைய சடங்குகள், ரிச்சுவல்ஸ், நம்முடைய கர்மகாண்டம் நம்முடைய சிந்தனைக்கு உதவி இருக்கிறது என்று உலக அறிஞர்கள் சொல்லுகின்றார். அதனால இந்த சடங்குகள், அதனால சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, உருவ வழிபாட்டின் மூலமாக ராமகிருஷ்ணரை போன்ற மகான்களை உண்டாக்க முடியுமானால் ஒன்றல்ல ஆயிரம் உருவங்களை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அப்படி உருவத்தை வழிபட்டே ஸ்ரீராமகிருஷ்ணர் கடவுளை அடைந்தார். கடைசியா என்ன பண்ணாரு? உருவம் இல்லாத நிலைக்கு போனார். ஆகவே மூர்த்தம் ச அமூர்த்தம் ச, கடவுளை உருவம் வச்சு வணங்கலாம், உருவம் இல்லாமலும் வணங்கலாம். இதுக்கு தான் ராமகிருஷ்ணர் உதாரணமாக விளங்கி இருக்கின்றார். அதனால இந்த தத்துவங்கள், இந்த புராணங்கள், இந்த சடங்குகள், இதை மூணையும் பிரிக்கவே முடியாது. அதனாலதான் விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மூன்றையுமே நம்முடைய வாழ்க்கையில புகுத்த முயற்சி பண்ணுவாங்க. ஆனாலும் இந்து மதத்தினுடைய ரொம்ப அடிப்படையான கருத்து என்னன்னா, இந்த சிருஷ்டி முழுவதும் ஆன்மயம், சக்திமயம், தெய்வமயம், இறைமயம், அன்புமயம். ஆகவே இந்த ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் அப்படிங்கிற அந்த ஈஷ உபனிஷத்தினுடைய முதல் ஸ்லோகம் காந்திஜி சொல்றாரு, இந்து மதத்தினுடைய அத்தனை நம்ம நூல்களையும் நம்ம மறந்து போனாலும் இந்த ஈஷாவாசிய உபனிஷத்தினுடைய ஒரு கருத்து இருந்ததுன்னா போதும், நம்ம சனாதன தர்மம் வாழ்ந்துரும் அப்படிங்கிறார். அப்படி இந்த சிருஷ்டியை கடவுளாக வணங்குவது இது இந்து மதத்துடைய ஸ்பெஷாலிட்டி.
அப்போ நம்ம வந்து கல்லை கும்பிடுறோம், மண்ணை கும்பிடுறோம், யானையை கும்பிடுறோம், முதலையை கும்பிடுறோம், பல்லியை கும்பிடுறோம், ராஜஸ்தான்ல எலியை கூட கும்பிடுறாங்க. ஆகவே இந்த சிருஷ்டி முழுவதும் கடவுள் மயம். சில மதங்கள்ல நாங்க படைத்தவனை வணங்குவோம், படைப்பை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து படைப்பை உண்டாக்கிட்டு கடவுள் அதுக்குள்ள பிரவேசி அவருக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. ஆனா நமக்கு படைப்பும் கடவுள், படைத்தவனும் கடவுள். அதைத்தான் இந்த ஈஷாவாசிய உபநிஷத்து சொல்றாரு சுவாமி மகாத்மா காந்தி சொல்றாரு, இதுக்கு மேல ஒண்ணுமே வேண்டாம். அந்த ஒரு சத்தியத்துக்கு நிறைய பெயர், ஆயிரம் பெயர். ஒரு நாமம் ஒரு உருவம் எல்லாருக்கு ஆயிரம் பெயர் சொல்லி கொட்டேனோ தேவையானோங்கிறார் திருவாசகத்தில். ஆயிரம் பெயர் வச்சாலும் கடைசியில சத்து ஒண்ணுதான். அப்படி இந்த ஒன்றாகிய பரம்பொருளுக்கு பல பெயர்கள் என்பதை உலகத்துல யாருமே ஏத்துக்கல. இந்த சனாதன தர்மத்தினுடைய வேலை அதை காப்பாற்றி வைப்பதுதான். மூன்றாவதாக நம்முடைய பண்பாட்டுல தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உன்னுடைய உயர்வுக்கும் உன்னுடைய தாழ்வுக்கும் நீ தான் காரணம். நீ துன்பப்படுறியா, நீ தான் காரணம். நீ இன்பமா இருக்க, நீ தான் காரணம். இதை வந்து மெட்ராஸ்ல ஒரு ஸ்கூல்ல சொல்லிட்டு ஒரு அன்பர் ஜெயிலுக்கு போனார். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் கணியன் பூங்குன்றனாரையும் புறநானூரையும் நம்ம கொண்டாடுறோம், இன்னொரு பக்கம் அவனுடைய கருத்தை ஸ்கூல்ல சொல்றதை பிடிச்சி ஜெயில போடுறோம். இத்தனை முரண்பாடுகள் ஏன் இருக்கிறதுனால? இந்துக்கள் தூங்கிட்டு இருக்கிறதுனால. கொஞ்சம் நம்ம முழு முழிச்சோம்னா நம்முடைய சாஸ்திரங்களுக்கும் நம்முடைய தினப்படி வாழ்க்கைக்கு உள்ள உறவு நமக்கு புரியும். ஆகவே ஒரு மனிதனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அவனுடைய செயல்கள். ஆனா என்னுடைய துன்பத்துக்கு யாரு காரணம்? கோழி வீட்டு கோவிந்தன் தான் காரணம், அடுத்த வீட்டு அம்புஜன் தான் காரணம், எதிர் வீட்டு ஏகாம்பரம் தான் காரணம், என்ன தவிர மற்ற எல்லாரும் காரணம். இதுதான் இன்னைக்கு பாலிடிக்ஸோட அடிப்படை. யாருமே சமுதாயத்துல தன்னுடைய வாழ்க்கைக்கு தான் தான் பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. எப்ப பார்த்தாலும் பழியத்துக்கு அடுத்தவன் போடு. இந்த உலகத்தை திருத்துவது நம்முடைய சக்தியில இல்லை. அதுக்கு தினம் மண்டையா உடைச்சுப்போம். என்னை திருத்துவது முழுக்க முழுக்க என் கையில இருக்கு, அதுக்கு ஒரு கணக்கூட நேரம் செலவழிக்க மாட்டேன். இதுதான் வாழ்க்கையினுடைய வேடிக்கை முரண்பாடு. அதனால இந்து மதம் உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதையே, உன்னை நீயே உயர்த்தி கொள்க, உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளலாகாது. ஆகவே மனிதனை இவ்வளவு போற்றுகின்ற, அதாவது உன்னுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலமே இன்னைக்கு நீ செய்யற செயல்கள்ல தான் இருக்கு என்று உனக்கு அவ்வளவு பொறுப்பு, உன்னை உயர்த்தி கொள்வதற்கு அவ்வளவு வாய்ப்பு, உன்னுடைய துன்பத்துக்கு பிறர் பழி சொல்லாம இருக்கிற நேர்மை, இதெல்லாம் நம்ம தர்மத்தினுடைய சிறப்பு. அதுக்கு அடுத்தது இப்ப மகாலய பட்சம் முடிஞ்ச உடனே ஒன்பது நாள் நவராத்திரின்னு கொண்டாடப்பட உலகத்தில் உள்ள பதினோரு மதங்கள்ல எந்த மதத்திலையும் தாய் வழிபாட்டுக்காக இவ்வளவு சக்தி இல்லை. ஒரு ரெண்டு பிரிட்டிஷ் அம்மாக்கள் தாய் வழிபாட்டை இழந்ததுனால மேற்கு நாகரிகத்துல எப்படி வந்து இயற்கையை நம்ம பழிச்சோம், காடுகளை வெட்டினோம், மிருகங்களை அழிச்சோம், சமுதாயத்துல அன்பு குறைஞ்சதுன்னு ஒரு பெரிய புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. அப்ப தாய் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம அம்மா வழிபடுவதோடு நிற்பதில்லை, அது நம்முடைய சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு கூற்றிலும் ஒவ்வொரு செயலிலும் ஊடுருவி நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகின்றது. ஆகவே நம்ம லட்சுமி பார்வதி சரஸ்வதி என்று தாயை வழிபடுகின்ற வழக்கம் உலக நாகரிகத்திலேயே தாய் தெய்வ வழிபாட்டுக்காக ஒன்பது நாள் ஒதுக்கி ஒரு ஃபெஸ்டிவலே கொண்டாடுவது இந்தியாவில் மட்டும்தான். என்னோட கிறிஸ்தவ நண்பர் ஒருத்தர் சொன்னார், வெள்ளைக்காரனே இந்தியாவுக்கு வந்தவர் தான் தாய் வழிபாட்டை பற்றி அவன் அவனுடைய நம்பிக்கை இன்னும் திடமாயிற்று அப்படின்னு அந்த நண்பர் சொன்னார். ஆகவே இது இந்து மதத்தினுடைய சிறப்பு. பரமண்டலத்தில் இருக்கும் பரம பிதா தான், மற்ற மதத்திலெல்லாம் பரம மாதா கிடையாது. நம்ம தாயை வழிபடுகின்ற தெய்வம் நாசனீய சுத்தம் என்று ருக்வேதத்திலேயே தாய் தெய்வத்திலிருந்து தான் உலகம் வந்தது என்று சொல்லியிருக்கிறது. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வீட்டில் அம்மாவை, அண்ணிய, தங்கைய இந்த மாதிரி பெண்களை வழிபடுகின்ற வழக்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுக்குத்தான் இந்த அடுத்து வர ஒன்பது நாள். அப்படி வீட்டில் வந்து இருக்கிற பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளல அப்படின்னா அவன் வெளியில போய் ஆசீர்வதிப்பான், பெண்களை கிண்டல் பண்ணுவான், இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப சொல்ல வேண்டாம். ஆகவே இந்த தாய் தெய்வ வழிபாடு என்பது, பெண்மையை வழிபடுவது என்பது நம்ம வீட்டிலிருந்து துவங்க வேண்டும். அப்புறம் உருவ வழிபாடு. ஒரு காலத்துல இந்துக்களுடைய உருவ வழிபாட்டை கிண்டல் பண்றதுன்னா உலகத்துக்கு அப்படி பெரிய ஜோக். அப்புறம் வி எஸ் ராமச்சந்திரன் ரொம்ப உலக புகழ் பெற்ற ஒரு நரம்பியல் ஆராய்ச்சியாளர், அவர் நோபல் பிரைஸ் கூட சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இந்த ஒன்பதாவது நூற்றாண்டுல இந்த பராசக்தியினுடைய கொஞ்சம் உடம்பு வளைஞ்ச அந்த வெண்கல விக்கிரகம் இருக்க, அதுல எவ்வளவு பெரிய கருத்துக்களை எவ்வளவு சுருக்கமா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த உருவங்கள் என்பது உலகளாவிய உண்மையை அப்படியே சுருக்கி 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 கொண்டு வந்து ஒரு சின்ன விக்கிரகத்துல சொல்லிவிடுது. அதனால நம்முடைய நடராஜ விக்கிரகத்தை பத்தி ஒரு ஒரு என்சைக்ளோபீடியாவே போடலாம், அவ்வளவு சரக்கு இருக்கு, அவ்வளவு நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள். இப்ப உலகத்துல Centre for European Research for Nuclear ரிசர்ச்னு ஒரு அமைப்பு, அதோட வாசல்ல நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு நடராஜ விக்கிரகத்தை வச்சாங்க. அதுக்கு ஒரே எதிர்ப்பு, இதெல்லாம் மூடத்தனம், பழமைவாதம் அப்படின்னு. அப்புறம் அந்த ஃப்ரிஜாப் காப்ராங்கிறவர் என்ன பண்ணாரு, நம்ம ஆதிசங்கரனுடைய சிவானந்த லகரியில ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலாவது பாடல் அதை மேற்கோள் காட்டினார். அப்புறம் அந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆராய்ச்சி மையத்தினுடைய வாசல்ல நம்ம நடராஜனுடைய விக்கிரகம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உலகம் எப்படி மாறிடுச்சு பாருங்க. ஒரு காலத்துல ஒரு வழிபாடுனாலே கிண்டல், இவன் கல்லை கும்பிடுறான் மண்ணை கும்பிடுறான் மடையன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்றைக்கு உலகத்தினுடைய தலை சிறந்த விஞ்ஞானிகள் இந்த நடராஜ விக்கிரகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்கள் இருக்கின்றன அப்படின்னு பேசுறாங்க. அதனால நம்ம கோயில்ல இருக்கிற ஒவ்வொரு விக்கிரகமும் நம்முடைய மனத்தில் இருக்கின்ற இறைவனுடைய வெளிப்பாடு. இந்த உணர்வோட நம்ம கோயில்களை பாதுகாக்க வேண்டும். அதனால கோயில்கள் சனாதன தர்மத்தினுடைய மையங்கள், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. எப்படி ஒரு ஆலயத்தை சுற்றி இருக்கிற எல்லாரையும் அந்த ஆலய வழிபாட்டில் ஈடுபட்டு ஈடுபடுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஆலயத்துக்குள்ள நுழைவதற்கே நமக்கு அருகதை வேண்டி நம்ம உள்ள நுழையணும் அப்படின்னே ஓஷோ எழுதுறாரு. ஆலயங்களில் சக்தி அப்படின்னே ஸ்ரீகாந்தன் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. அதனால இப்ப ஆலய அப்புறம் இந்த திருவள்ளுவர் செலவச்சார வை கணபதி அவர் வந்து கேந்திரத்துக்கு வந்திருந்த போது சொன்னாரு, a temple is not only a home of God, it is also a form of God. கோயில் என்பது கடவுளுடைய இருப்பிடம் மட்டுமல்ல, ஒரு கோவிலே கடவுளுடைய வடிவம் என்று பேசினார். அதனால இப்ப வந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு பெரிய குரூப் வந்திருக்காங்க. இந்த ஆலயத்துல ஒரு தூணுக்கும் இன்னொரு தூணுக்கும் நடுப்புற எவ்வளவு இடைவெளி இருக்கணும், கூரை எவ்வளவு உயரத்துல இருக்கணும், அந்த கர்ப்பகிரகம் எப்படி இருக்கணும், இந்த அமைப்புகள் எல்லாம் மனிதனுடைய உடலிலே இருக்கிற சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கான அமைப்புகள் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய ஒரு நூலுடைய மொழிபெயர்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காலம் செல்ல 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 ஒரு நோபல் லாரட்டு பூனாவில் வந்து இறங்கினான். அவன்கிட்ட கேட்டாங்க, விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்திருக்கிற நிலையில இந்த இந்து தர்மங்கள்லாம் நிலைக்குமா அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னாரு, இந்து தர்மம் போகிற போக்குல எங்க அரவர விஞ்ஞானம் நிலைக்குமாங்கிறதா என்னுடைய சந்தேகம்னு சொன்னார். அதனால இப்ப இந்துக்களுக்கு ரொம்ப அதிகமா வேண்டியது தன்னை பற்றிய நம்பிக்கை, தன்னுடைய மதத்தை பற்றிய பெருமை, அதை நமக்கு வழிகாட்டிய ரிஷிகளுடைய அறிவில அசைக்க முடியாத நம்பிக்கை. அதற்காக என்ன பண்ணிருக்காங்க, இந்த குரு என்ற ஒரு அமைப்பை உண்டாக்கியிருக்காங்க. அதனால நம்ம வியாச பூர்ணிமை அன்னைக்கு நமக்கு ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் கற்றுக் கொடுத்த குருவிலிருந்து வாழ்க்கையில நமக்கு ஆன்மீகம் சொல்லிக் கொடுத்த எல்லா குருவையும் நம்ம போற்றுகின்றோம். அதனால ஒவ்வொரு தலைமுறையிலையும் குருமார்கள் வந்து இது வந்து ஒரு ஏட்டு சுரைக்காய் இல்லப்பா, இது வாழ்க்கையினுடைய பாடம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அனுபவங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
அந்த குருமார்களின் மூலமாக நம்முடைய பண்பாடு நிலைத்திருக்கும், பரவும். இல்லாட்டி வீட்டில் பூச்சிகள் வளரத்தான் வரும். பழுத்த மரத்துல தான் நான் கல்லறிவான், பழுக்காத மரத்துல கல்லறிவானா? அதனால இன்றைக்கு எல்லாரும் பயப்படுறாங்க, இந்த நம்ம சனாதன தர்மம் வந்து உலகத்தையே முழுங்கிடும் அப்படின்னு. ஆனா விவேகானந்தர் சொல்றார், எந்த மதத்தையும் நம்ம அழிக்க மாட்டோம். அதனால அவர் சொல்றாரு, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பண்பாடோடும் நாம் ஒன்றாக கலந்து விடுவோம் அப்படின்னு. சுவாமி தயானந்த சரஸ்வதி உலக புராட்டஸ்டன்ட் மகாநாடு, சர்ச் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுடைய மகாநாடு நடந்தது. அதுக்கு ஒரு தூதரை அனுப்பிச்சார். அவங்கள போய் சொன்னாங்க, நீங்க அத்வைதத்தை ஏத்துக்குங்க, உங்க இஷ்ட தெய்வமா இயேசுநாதரை வச்சுக்கோங்க, அப்போ உங்க மதம் அழியாம இருக்கும். இந்த அத்வைதம் இல்லை, உங்க இயேசுநாதரும் போயிடுவார். இன்னைக்கு அதுதான் யூரோப்பில் நடந்துட்டு இருக்கு. யூரோப்பில் போப் பதவிக்கு ஆள் கிடைக்காம அர்ஜென்டைன்ல இருந்து ஒருத்தரை கொண்டு வந்தார். ஆஹா, யூரோப்பு வந்து ரோம் இருக்கிற நகரம், அதுல வந்து அப்படியே இயேசுனுடைய பண்பாடு இருக்கும் அப்படின்னு வந்தா இயேசுநாதரின் தியாகம் ஐரோப்பாவை பொறுத்தவரை அர்த்தமற்றதாகிவிட்டது அப்படின்னு வந்த உடனே அந்த போப் பிரான்சிஸோட முதல் ஸ்டேட்மெண்ட்டே இதுதான். ஆகவே இந்த அத்வைதம் என்ற சர்க்கரை இல்லைன்னா எந்த மைசூர் பாக்கும் இனிக்காது, எந்த ஜிலேபியும் இனிக்காது, எந்த லட்டும் இனிக்காது. அதனால அதனுடைய வெளி உருவங்கள் எவ்வளவா இருக்கும். இந்த பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கவர நிறைகின்ற பரிபூரணானந்தமே அப்படிங்கிற அந்த வாக்கு இல்லைன்னு வச்சுங்க, உலகத்தை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனா இதுக்காக எவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், எவ்வளவு பெரிய அமைப்புகள் ரெண்டாயிரம் வருஷமா அப்படி அமைப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கூட இந்த அதுக்கு சாரமான உயிரான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாதனாலதான் அந்த மதங்களுக்கு இவ்வளவு நலிவு. அவங்க மதத்தினுடைய தலைவரே இயேசுநாதரின் தியாகம் ஐரோப்பாவை பொறுத்தவரை அர்த்தமற்றதாகிவிட்டதுன்னு சொல்றார். இதெல்லாம் பார்த்த நம்ம ஆதிசங்கரர் என்ன பண்ணாரு? நீ முருகனை வழிபடியா வழிபடு, பிள்ளையார வழிபடுறியா வழிபடு, சக்தி வழிபாடா, சிவன் வழிபாடா, விஷ்ணு வழிபாடா, சூரிய வழிபாடா, எது வேணாலும் பண்ணு, அதுல அந்த அத்வைதங்கிற சர்க்கரையை போடு. நம்ம தமிழ்நாட்டிலேயே வண்டச்சரபம் தண்டபாணி தேசிகர் ஒரு சுவாமி திருநெல்வேலிக்காரர், முருகனும் அத்வைதம் பற்றி ஆயிரம் பாட்டு எழுதியிருக்காரு. பிள்ளையாருக்கும் அத்வைதத்துக்கும் மேற்கு பாரதத்துல மகாராஷ்டிரத்துல போனா அவ்வளவு உண்டு. சிவனும் அத்வைதத்தை பத்தி நான் சொல்லவே வேண்டாம், ஆதிசங்கரர் அதை பத்தி நிறைய பாட்டிருக்காரு. விஷ்ணுவும் அத்வைதத்தை பத்தி துளசிதாசருடைய துளசி ராமாயணம் முழுக்கவே ஒரு அத்வைத பரமான ஒரு சித்தம் தான். அதனால இந்த இஷ்ட தெய்வதை அப்படிங்கிறது என்ன வேணாலும் வச்சுங்கோ, ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சக்தியாக நீங்க அந்த அத்வைதத்தை வச்சுங்கோ. இதைத்தான் சுவாமி விவேகானந்த ஸ்ரீராமகிருஷ்ண தேவர் நித்திய லீலா நித்திய லீலா என்று சொல்றார். என்றும் உள்ளது ஒரு கொள்கை, அதனுடைய நடைமுறை வடிவம் நம்முடைய இஷ்ட தெய்வம். இந்த கிராவிட்டிங்கிற சக்தி என்றும் ஒன்று, அதனுடைய உரு தோன்றுகின்ற வடிவம் ஆப்பிள். யாராவது உங்க ஊர்ல ஆப்பிள் இல்லை, அதனால உங்களுக்கு புவியீர்ப்பு சக்தியே கிடையாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? உனக்கே புவியீர்ப்பு தத்துவம் புரியலடா தம்பி, புரிஞ்சுக்கோன்னு சொல்லுவோம். இன்னைக்கு யாராவது வந்து நீ இயேசுநாதரை ஏற்றுக்கலைன்னா உன்னை மதத்தினுடைய அழிவு உண்மையிலே உண்மையிலே தெரியாது அப்படின்னா உனக்கே இயேசுநாதரோட உண்மை புரியாதுன்னு சொல்லுவோம். ஆகவே இந்த மகான்களெல்லாம் மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு காட்டுவதற்காக வந்த உதாரணங்கள். அந்த உதாரணத்திலேயே ஒட்டிக்கிட்டு மூல சித்தாந்தத்தை மறந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மை போல முட்டாள்கள் உண்டா? அதனால சனாதன தர்மத்தை திட்டுவது, இறைவனை இல்லை என்று சொல்வது, இவையெல்லாம் தண்டனைக்குரிய குற்றங்கள் அல்ல, அதுதான் தண்டனையே. அப்ப வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வாய்ப்பு, அப்ப நம்ம வளர்த்து கொள்ளுகின்ற இவ்வளவு பெரிய ஒரு சிக்ஷை, இதற்கென்று ஒரு பண்பாடு, இதற்கென்று ஒரு நூல்கள், ஆச்சாரிய பரம்பரைகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அந்த சுகத்தை எல்லாம், அந்த ஆனந்தத்தை எல்லாம், அந்த பண்பாட்டை எல்லாம் நம்ம வளர்த்து கொள்ளலைன்னா நம்மை போல முட்டாள் உண்டா? அதனால இறைவனையும் சனாதன தர்மத்தையும் குற்றம் சொல்வது தண்டனைக்குரிய குற்றம் அல்ல, அதுதான் தண்டனை. அப்படிப்பட்ட அந்த பண்பாட்டை காப்பதற்கு சுவாமி மதுரானந்தர் அவர்கள் போட்ட விதையும் இந்த நாளில் எனக்கு ஐயா சக்திவேல் சாரை நினைக்காம இருக்க முடியாது. அவ்வளவு தூரம் கேந்திரத்துக்கு வந்து அவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து சைத்தன்யானந்த சாமியை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். நிறைய பேர் கேட்பாங்க கேந்திரத்தில், இவர் கேந்திரா வெள்ளிமலை வர்றாரா, வெள்ளிமலை சாமி கேந்திரத்துக்கு வர்றாரான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல நட்புடன் இருக்கிறார்கள். அதனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வது கங்கையில குளித்தால் போல ஒரு புனித உறவை உண்டாக்குறது. இந்த உணர்வை தந்த எல்லோரையும் வணங்கி அவைக்கு பெருமை சேர்க்கின்ற சுவாமிகளையெல்லாம் திரும்பவும் வணங்கி விடைபெறுகின்றேன். அன்பு, நன்றி, வணக்கம்.